ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது B R walks and talks நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்ல போடக்கூடிய கதைகள் எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அப்ப அதை ஓப்பன் பண்ணி அதுல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்க கேட்கலாம். எல்லாமே நல்ல கதைகள், உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை நகைச்சுவை எழுத்தாளர் திரு சாவி அவர்கள் எழுதிய கடிதமும் கவலையும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான நகைச்சுவை சிறுகதை. அதுதான் இந்த வீடியோல கேட்க போறோம். கேட்கலாமா? போஸ்ட் மாஸ்டர் சம்பந்தம் பிள்ளையின் பக்கத்து வீட்டுல குடியிருந்தாரு ரத்தன முதலியார். என்னோட சண்டை போடுறதுக்காகவே இந்த முதலியார் இங்க குடி வந்திருக்கான் போல. போன ஜென்மத்துல இவன் எனக்கு சத்ருவா இருக்கணும், இப்பவும் சத்ருதான், அடுத்த ஜென்மத்திலயும் அப்படிதான் இருப்பான் போல என்று சொல்லி கொண்டிருந்தாரு முதலியார் வாழ். அண்டை வீட்டு சண்டை மகோற்சவம் இப்படி போயிட்டு இருந்தது. பெரிய ராமராவண யுத்தம், பாரத யுத்தம், ட்ராய் யுத்தம் இவைகளுக்கெல்லாம் ஒரு ஜானகி, ஒரு திரௌபதி, ஒரு ஹெலன் இவங்க காரணமா இருந்தது மாதிரி முதலியார் பிள்ளைவாள் யுத்தத்துக்கும் அவங்க அவங்களோட மனைவிமார்களே காரணமா இருந்தாங்க. ஒரு சமயம் அந்த பிள்ளையோட மனைவி தண்ணி எடுக்க தோட்டத்து பக்கம் போனாங்க. அங்க கிணத்துக்கு பக்கத்துல விழுந்து கிடந்த ஒரு எச்சில் இலைய பார்த்துட்டு அப்படியே அதிர்ந்து போனாங்க. அவ கையில இருந்த குடம் தானா நழுவி கீழே விழுந்துருச்சு. அவ்வளவுதான், புடவைய வரிஞ்சு கட்டிக்கிட்டாங்க அந்த அம்மா. பக்கத்து வீட்டு முதலியார் மனைவிய கைய தட்டி கூப்பிட்டு, உங்க வீட்டு எச்சில் இலைய போடுறதுக்கு எங்க தோட்டம் தானா கிடைச்சது, இதானா அதுக்கான இடம் அப்படின்னு கோபாவேசமா சத்தம் போட ஆரம்பிச்சுட்டாங்க. முதலியார் மனைவி எச்சில் இலைய தன்னுடைய வீட்டு தோட்டத்தை தான் போட்டதாகவும் அந்த இலைய பிள்ளைவாள் வீட்டு நாய் வந்து எடுத்துக்கிட்டு போய் அங்க போட்டுட்டதாகவும் சொன்னாங்க. எங்க வீட்டு நாய் பிரத்தியார் வீட்டு எச்சிலையெல்லாம் சாப்பிடாது என்று ஒரே அடியாக பதில் சொன்னாங்க பிள்ளைவாள் மனைவி. அதுக்கு மேல நாய் பேயின்னு பேச்சு வளர்ந்து சண்டை பெருசாயிடுச்சு. சண்டைய ஊரார் வந்து விளக்கும்படியா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பிள்ளைவாளுக்கும் முதலியார் வாளுக்கும் இடையே பெரிய அக்னி ஜுவாலை வீசிக்கிட்டு இருந்தது. ஒருவரை ஒருவர் அவமானப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பத்தை, அந்த அற்புதமான சமயத்தை ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒருவர் மேல ஒருவர் வரந்திகளையும் வம்புகளையும் சிருஷ்டித்து கொண்டே இருந்தாங்க. சண்டை நடந்த கொஞ்ச நாளைக்கெல்லாம் முதலியார் வாழ் அவருடைய பொண்டு பிள்ளைங்களையெல்லாம் ஊர்லயே விட்டுட்டு சிங்கப்பூருக்கு போகும்படி ஆயிடுச்சு. முதலியார் வீட்டுக்கு பின்பக்கத்துல விசாலமான ஒரு தோட்டம் இருந்தது. அவரு ஊர்ல இருந்த வரைக்கும் அந்த தோட்டத்துல கத்திரி, வெண்டை மாதிரி செடிகள்லாம் போட்டு காய்களை சாகுபடி செஞ்சுட்டு இருந்தாரு. ஆனா அந்த தோட்டத்து நிலம் சம்பந்தமா ஏதோ ஒரு விஷயமும் இருந்துட்டு வந்தது. முதலியார் ஊரை விட்டு போனதும் தோட்டத்தை கவனிக்க தக்க ஆள் இல்லாம போயிடுமே. யாரு குழி வெட்டுறது, யாரு பாத்தி கட்டுறது, யாரு செடி வைக்கிறது, யாரு தண்ணீர் இறைக்கிறது? முதலியார் மனைவி அவர் ஊருக்கு கிளம்புற போது அவர்கிட்ட சொன்னாங்க, தோட்டம் பாழாயிடுமேங்க, இதுக்கு என்னங்க செய்யறதுன்னு.
அதுக்கு முதலியார் அவ காதோடு காதா அரை மணி நேரம் ஏதோ ரகசியமா சொல்லிட்டு போனாரு. முதலியார் ஊரை விட்டு போனது போஸ்ட் மாஸ்டர் சம்பந்தம் பிள்ளைக்கு கையில ரெண்டு தேங்காயை உடைச்சு கொடுத்த மாதிரி. ஏன்னா முதலியார் வீட்டு குடும்ப வம்புகளையெல்லாம் தெரிஞ்சுக்கலாமே, அதுக்கான சந்தர்ப்பம் இப்ப கிடைச்சதா நினைச்சாரு. சிங்கப்பூர்ல இருந்து முதலியார் தன்னுடைய மனைவிக்கு எழுதுற கடிதங்களை எல்லாம் பிரிச்சு பார்த்தா முதலியார் குடும்ப ரகசியத்தை நாம தெரிஞ்சுக்கலாமேன்னு அவருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம். சம்பந்தம் பிள்ளை என்னையபடி ஒரு நாள் சிங்கப்பூர்ல இருந்து முதலியார் வீட்டுக்கு ஒரு கவர் வந்துச்சு. போஸ்ட் மாஸ்டர் உடனே அதை எடுத்து கொண்டு போய் தன்னுடைய தனி ரூம்ல உட்கார்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. பிரிச்சு பார்த்ததும் அது ரத்தன முதலியாருடைய கையெழுத்து தாங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு அவரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பிரிச்சு படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சிங்கப்பூர் பதினேழு ரெண்டு முப்பத்தி எட்டு. நான் சிங்கப்பூருக்கு சௌக்கியமாய் வந்து சேர்ந்தேன். ஒரு விஷயத்தை உன்னிடம் வெகு நாளாக சொல்ல வேண்டும் என்று இருந்தேன். நமது தோட்டத்தில் ரொம்ப ஆழத்தில் ஒரு பானையில் இரண்டாயிரம் ரூபாய் வெள்ளி நாணயங்களை போட்டு பத்திரமாய் மூடி வைத்திருக்கிறேன். அதை சீக்கிரத்தில் யாருக்கும் தெரியாமல் தோண்டி எடுத்துக்கொள். அதை செய்வதற்கு முன்னால் போளூருக்கு போய் முனியாண்டிக்கு பூஜை போட்டுவிட்டு திரும்பி வா. இது பக்கத்து வீட்டாருக்கு தெரிந்தால் சொத்து போய்விடும். ஜாக்கிரதை, பணத்தை எடுத்து பத்திரப்படுத்தி விடு. இப்படிக்கு ரத்தன முதலியார். இத படிச்சதுமே பிள்ளைவாளுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஓடி போய் இந்த விஷயத்த தன்னுடைய மனைவி கிட்ட தெரிவிக்கிறாரு. ஒருவர் ஒருவர் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டாங்க. ரூபா ரெண்டாயிரம் வெள்ளிக்காசு, அதுவும் அந்த முதலியாரோடது. ஆஹா, சரியா நமக்கு லாபம் கிடைக்க போகுது, அதை நாம தோண்டி எடுத்துக்கலாம்னு தீர்மானம் பண்ணிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரியே அடுத்த வீட்டுல இருக்கிற முதலியார் சம்சாரம் போளூருக்கு வண்டி கட்டிக்கிட்டு போனதை ரெண்டு பேருமே பார்த்தாங்க. மறுநாள் ராத்திரி நடு நிசிக்கு மேல முதலியார் வீட்டு தோட்டத்துக்கு போய் பிள்ளைவாளும் சில ஆட்களை கூட்டிட்டு போய் மண்வெட்டி சகிதம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. சுமார் ஐம்பது இடங்கள்ல குழி பறிச்சு பார்த்தாங்க. முதலியார் கடிதத்துல சொல்லியிருந்தபடி புதையல் எதுவுமே அகப்படல. தோட்டம் முழுசும் நெடுக பள்ளம் வெட்டியதுதான் அவங்க பார்த்த பலன். பிள்ளைவாள் அவர்கள் பெரிய ஏமாற்றத்தோட விடிய விடிய தோண்டி பார்த்துட்டு அஞ்சு மணிக்கு சோர்ந்து போய் அவர் வீட்டுக்கு போய் படுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு நாள் கழிச்சு முதலியாரோட மனைவி ஊர்ல இருந்து வந்து சேர்ந்தாங்க. தோட்டத்து பக்கம் வந்து பார்த்தா தோட்டத்துல ஆழமா பல குழிகள் தோண்டப்பட்டிருக்கு. அப்பவே அவங்களுக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. தன்னுடைய புருஷன் ரகசியமா தங்கிட்ட சொல்லிட்டு போனபடி அவ அந்த குழிகள்ல வாழைக்கண்ணுகளை பதியம் போட்டு வளர்த்தா. அந்த வாழைக்கண்ணும் குளு குளுன்னு நல்லா செழிப்பா வளர ஆரம்பிச்சிருச்சு. சாவி அவர்கள் எழுதிய கடிதமும் கவலையும் சிறுகதை முற்றும். இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வெளியானது.